ஸோ பிக் பாஸ் இன்னைக்கு எபிசோட்ல ஏகப்பட்ட நிகழ்வுகள் இருக்கு. ஒன் லைன்ல என்ன சொன்னா ரோஸ்ட் டே அப்படின்ற மாதிரி இன்னைக்கு எபிசோட வச்சுக்கலாம் மக்களே. ஏகப்பட்ட ரோஸ்டிங் நடக்குது அப்படின்றது நீங்க எதிர்பாராத பல சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்படிலாம் கிடைச்சிருக்கு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இன்னொரு பக்கம் கமெண்ட் செக்ஷன்ல சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்க, அதை எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் லூட்ஸ்ல உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கை போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுருங்க கைஸ். ஃபர்ஸ்ட் சிங்கிள் எலிமினேஷனா டபுள் எலிமினேஷனான்ற மாதிரி பல கேள்விகள் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. கரண்ட் அப்டேட் என்னன்னா சிங்கிள் எலிமினேஷன் தான் அப்படின்றது தான் பாசிபிலிட்டி. அதுவும் சாட்டர்டே எபிசோட்ல நடக்கல, சண்டே எபிசோட்ல வழக்கம் போல ஒரு எலிமினேஷன் நடக்கும்ல, அதுல ரஞ்சித் அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார் அப்படின்றத தகவல். ஸோ பன்னெண்டு பேர் அப்படியே ஒரு ஃப்ரீ டாஸ்க்கு போவாங்க. எப்பவுமே பிக் பாஸோட வரலாறுல பதினோரு பேர் தான் ஃப்ரீஸ் போயிருக்காங்க. இந்த வாரம் பன்னெண்டு பேர் ஃப்ரீ டாஸ்க் போகிறார்கள் அப்படின்றது உறுதியான தகவல். ஓகே, ஃபர்ஸ்ட் முத்துக்குமரனுக்கு இன்னைக்கு ஒரு ஆறுதல் கிடைச்சிருக்குங்க. ஸோ விஜய் சேதுபதி சார் வந்து முத்துக்குமரன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உன்னாலலாம் போல முத்து, ஃபீல் பண்ணாதீங்க, அதை பற்றி நம்ம நாளைக்கு பேசுவோன்ற மாதிரி முத்துக்குமார் ஃபீல் பண்ணிருந்தார்ல, அதுக்கு ஒரு ஆறுதல் தெரிவித்திருக்கார் அப்படின்ற ஒரு தகவலுமே வருது. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ரயனுக்கு கேன்சல் செய்யப்பட்டுள்ளது. அது வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்ததும் கேன்சல்ன்றதான் பிக் பாஸ் மீன். எனக்கும் பல டே டவுட் கேள்விகள்லாம் இருந்ததுல, அது இல்லையா அடுத்த வாரத்துக்கு நான் நினைச்சேன், இல்லை இந்த வாரமே கேன்சல் பா அப்படின்ற மாதிரி ரயானை முடிச்சு விட்டாங்க போங்க அப்படின்றது தான் பாயிண்ட். இது ஒரு அப்டேட். அடுத்து ராணுவோட இஷ்யூ இருக்குல்ல, ராணுவோட ஹெல்த் இஷ்யூஸ் தான் ஆரம்பிக்குது சாட்டர்டே எபிசோட்ல. ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே நிகழ்வுகள் போட்டுட்டு அடுத்து ராணுவோட இஷ்யூல இருந்தா டாபிக்கே ஆரம்பிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அதுல வந்து பாத்தீங்கன்னா ராணுவ கிட்ட பேசிட்டு ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்ஸ் கிட்ட கேட்கும்போது யார் யாரெல்லாம் நடிச்சாங்க இதெல்லாம் பண்ணாங்க, நீங்க ப்ரோமோல பாத்துருக்கீங்களா, அந்த நிகழ்வுகள் தான் அதுல வச்சு செய்யறாரு. இந்த மாதிரி பேசின அனைத்து நபர்களையும் வச்சு செய்யறாரு. அதுல ஏகப்பட்ட ரோஸ்ட் அன்ஷிதா அவர்களுக்கு விழுந்திருக்கு அப்படின்றதான் போயிட்டு அந்த இடத்துல யார் யார் நடிக்கிறாங்கன்னு சொன்னாலோ காமனான கேள்விகள் வச்சு அடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அவங்க தரப்புல இருந்து பதில்கள், கிளாரிபிகேஷன் இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருக்கு. இது ஒண்ணு. அடுத்து இன்னைக்கு ஃபுல்லா செங்கல்லா செங்கல்லா அப்படின்ற டாஸ்க் தான். இந்த செங்கல்லா செங்கல்லா டாஸ்க்ல நீங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ரோஸ்ட் யாருக்கு? Yellow team. Yellow டீமுக்கு ரோஸ்ட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ப்ளூ டீமு கூட எதிர்பார்த்துருப்பீங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி இல்லை நீங்க என்ன பண்ணீங்க இதெல்லாம் அப்படின்ற மாதிரி ப்ளூ அண்ட் எல்லோ டீமுக்கு ரோஸ்ட் வரும் அப்படின்ற மாதிரி நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன், நீங்க கூட நினைச்சிருக்கலாம். ஆனா அது நடக்கலைங்க, அதுக்கு ஆப்போசிட்டா நடந்திருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல இருந்த என்ன, பிங்க் டீமையும் ரெட் டீமும் கூப்பிட்டு வாங்கி வா என்ன பண்ணு நீ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரையும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திருக்காராம் அப்படின்றதான் தகவல். குறிப்பா ரெட் டீமை கிழி கிழின்னு கிழிச்சு எடுத்திருக்கார் அப்படின்றது விஷால் அவர்கள், அருண் அவர்கள், சௌந்தர்யா அவர்கள் போட்டு பொளந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றதான் பாயிண்ட். என்ன டாஸ்க் இல்லை நீங்க என்னதான் பண்ணீங்க, நீங்க ஏன் இப்பெல்லாம் பண்ணீங்கன்ற மாதிரி ரெட் டீமோட வறுவல் ஹெவியா இருந்திருக்கு அப்படின்றதான் ஒரு விஷயம். அடுத்து ரெட் டீமை முடிச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் பிங்க் டீம் பக்கம் போயிருக்காங்க. பிங்க் டீம்ல போயிட்டு எழுந்துருமா அன்ஷிதா மேடம் எழுந்துருங்க அப்படின்ற மாதிரி வா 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 வான்னு கேட்டாங்களே, வந்துட்டேன் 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 அப்படின்ற மாதிரி வந்து செய் செய் செய்ன்னு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு உச்சகட்ட ரொம்ப நிறைய ரோஸ்ட் நடந்தது யாருக்குன்னா இன்னைக்கு அன்ஷிதாக்கு தான். இன்னைக்கு ரோஸ்ட் டே ஃபார் அன்ஷிதா அப்படின்றது தான். அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அவங்க ரொம்ப அப்செட் ஆயிருக்காங்கன்னா, இந்த ரோஸ்டிங் சம்பவம் முடிஞ்ச உடனே அன்ஷிதா பிரேக் டவுன் ஆகி அழுத அழுத சீன்ஸ்லாம் வரப்போகுது. அதை நீங்கள் பார்க்க போறீங்க. அது கேட்கும்போது வருத்தமாக தான் இருக்கு. பட் இதை பண்ணி தானே ஆகணும். அவ்வளோ பேச்சா பேசுறீங்க, வா நான் பச்சையா நடிக்கிறேன், செம்மையா நடிக்கிறேன். நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோலேயே பார்த்தோம்ல, அந்த நடிப்புக்கு எல்லாத்தையும் வச்சு செஞ்சு விட்டுருக்காரு விஜய் சேதுபதி. இந்த கேம்ல ரூல்ஸ் பிரேக் பண்ணது, அடுத்தது மஞ்சரியை லாக் பண்ணிட்டு அதை ரிலீஸ் பண்ணாமல் விடுங்க விடுன்னு ரிலீஸ் பண்ணதா இருக்கட்டும், ஜாக்லின் அந்த கால் அந்த பொழி அந்த இது மேட்டருக்குல வா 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 ப்ரொவோக் பண்ணது, இந்த மாதிரி அந்த கேமில் இவங்க என்னென்னலாம் பண்ணாங்களோ வச்சு செஞ்சு விட்டுருக்காரு விஜய் சேதுபதி அப்படின்றது தான். ஸோ அன்ஷிதா ஒஸ்ட்டு பாவம், அன்ஷிதா ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் மனத்தை ஐ மீன் இது தேத்திங்க, மனதை தேத்தி கொள்ளுங்கள் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அன்ஷிதாக்கு ஹெவி ரோஸ்ட்டுங்க இன்னைக்கு எபிசோடில். அது மட்டும் இல்லாமல் சேவிங் யாருமே சேவ் பண்ணல, இன்னைக்கு யாருமே எலிமினேட்டும் பண்ணல, இன்னைக்கு யாருமே சேவ் பண்ணல அப்படின்றது. அதை தவிர்த்து இந்த அலைன்ஸை பற்றியும் பேசியிருக்காங்க. முத்துக்குமரன் மற்றும் அந்த ஜாக்லின் டீமோட அலைன்ஸு, அந்த மாதிரி பல நிகழ்வுகள் இது எல்லாத்தையுமே பற்றி ஒரு பக்கம் பேசியிருக்காங்க அப்படின்றதான் பாயிண்ட்டு. அடுத்து இன்னைக்கு ஸ்கோரிங் யார் தெரியுமா? வேற லெவலான ஸ்கோரிங் சம்பவம் நடந்திருக்கு. முத்துக்குமரன், ஜாக்லின், மஞ்சரி. இன்னைக்கு எபிசோடோட ஸ்கோரிங் ரேட்டே இவங்க மூணு பேரை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அடி கைத்தட்டெல்லாம் கிழிகின்னு கிழிஞ்சிருக்காமே அப்படின்றதான் தகவல். அதுல ஜாக்லினுக்கு வந்தா அதிசயமா தான் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் அப்படி நடந்தது இல்லை. அது விஜய் சேதுபதி சொல்லி நடந்திருக்கே தவிர்த்து இன்டென்ஷியலா அந்த ஃபேன்ஸா கைத்தட்டின தருணங்கள் வரல. இன்னைக்கு அது ஜாக்லினுக்கு நடக்கும்னு எதிர்பார்ப்பு. ஆனா இன்னைக்கு ஸ்கோரிங் டே ஃபார் இந்த மூணு பேருக்கு தான் ஹெவியான ஸ்கோரிங் இருக்கு. ஸோ அப்படின்றத நம்ம கேள்விப்படுறோம். வேற மாதிரி இல்லை, வேற மாதிரி. அதை தவிர்த்து கேமில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்துறீங்க, ஸோ எப்பவுமே கேட்பார்ல, இந்த கேமில் நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்கன்னு கேட்பார்ல, அந்தந்த ஸ்ட்ராட்டஜிஸ் பற்றியும் அந்தந்த விஷயங்களை பற்றி டீட்டெயிலாக வந்து பேசி இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் சாட்டர்டே எபிசோடில் நடந்த நிகழ்வுகளாக வருகிறது அப்படின்றது. மற்றதெல்லாம் விஜய் விஷாலோட கேப்டன்சி, ராயனோட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், கேப்டன்சி டாஸ்க்கை பற்றின டீட்டெயில்ஸ் இதெல்லாம் நாளைக்கு எபிசோடில் வரும்ன்றது பார்க்க முடியுது. இன்னைக்கு ஃபுல்லாக செங்கல்லா செங்கல்லா அப்படின்ற டாஸ்கில் நடந்த நிகழ்வுகளும் அந்த டாஸ்கில் தானே ராணுவோட ஃபைட் எல்லாமே வந்து. ஸோ செங்கல்லா செங்கல்லா பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு எபிசோடு முழுக்க முழுக்க டிராவல் ஆக போகுது. ஆல்மோஸ்ட் எல்லா இன்ஃபர்மேஷனுமே கன்வே பண்ணிட்டேன். அதில் எது எதெல்லாம் எடிட்டில் கட் ஆகிட்டு எது எதெல்லாம் மாறி வருதுன்னு தெரில. நமக்கு கிடைச்ச தகவல் அனைத்தையுமே ஷேர் பண்ணிவிட்டேன் மக்களே. ஜெஃப்ரி கூட ரோஸ்ட் இருக்கான். ஜெஃப்ரி வந்து கேமில் எப்படி விளையாடினாரு, அதான் விளையாடின ரீதியெல்லாம் இருக்குல்ல, அவர் கொஞ்சம் ஆஷா பிஹேவ் பண்ணதாக இருக்கட்டும், அப்படியே வந்து திமிருத்தனம் மாதிரி நடந்ததாக இருக்கட்டும்ன்ற மாதிரி ஜெஃப்ரிக்கும் பல விஷயங்கள்லாம் ரோஸ்ட் நடந்திருக்கு அப்படின்ற தகவல்கள் இருக்கிறது. Enjoy your day with the roast. Bye guys.